ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவுகோல் இல்லை. சுடர்கொண்டு எரியும் நெருப்பிற்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நிலம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. அதேபோல் நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா என்ன? இவற்றுக்கே இல்லை என்ற பொழுது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா கொடுப்பேன். உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன்னுடைய பாதைகள் யாவும் தெளிவாகும் காலம் இப்பொழுது வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போக போகிறது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழப் போகின்றது. நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீச போகின்றது. நீ வைரக்கல் தங்கமே, உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளியை போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். நீ என்னுடைய குழந்தை, என்னுடைய தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிர் நீ. உன் அப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய். அதனால் எதற்காகவும் நீ பயப்படக்கூடாது தங்கமே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு இருப்பேன். இவ்வுலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் அப்பா நான் உன்னை விட்டு ஒரு பொழுதும் அகல மாட்டேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன்.
என் பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், கோபப்படும், சண்டையிடும், அதே போல் அழும், சந்தோஷத்தை வெளிப்படுத்தும். பிள்ளை என்றால் தன் தாயிடம்தான் இப்படி நடந்து கொள்ள முடியும். நீ உன்னுடைய தாயிடம்தான் இவ்வாறு நடந்து கொள்கின்றாய். உன் சந்தோஷத்தில்தான் என் சந்தோஷம் இருக்கின்றது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கின்றது. உன் சண்டையில் நீ என்மேல் கொண்ட தாயின் உரிமை இருக்கின்றது. அடம் பிடிக்கும் பொழுது உனக்கான பக்குவத்தை நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்றும் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி நல்வழிப்படுத்த வேண்டும் என்றும் நான் நினைப்பேன். அனைத்தும் என் பொறுப்பு. இதற்கு மேல் நான் உன்மேல் கோபப்பட மாட்டேன் தங்கமே. என் கருணை பார்வை உன்மீது முழுவதுமாக பட்டுவிட்டது. இனி இதுவரை காணாத பேர் மகிழ்ச்சியை நீ காண போகின்றாய். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு.
ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.